ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின்படி உலகளவில் எண்மரில் ஒருவர், அதாவது சுமார் எண்பத்தொன்பது கோடி மக்கள் உடல் பருமன் பிரச்சனையோடு வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளை ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை பதினெட்டு வயதை கடந்தவர்கள் மத்தியில் இரு மடங்காக அதிகரித்த நிலையில் அதற்கு கீழ்ப்பட்ட வயதினரிடையே நான்கு மடங்காக உயர்ந்து அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், மன உளைச்சல், மரபணு போன்ற காரணங்களால் உடல் பருமன் பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படும் வேளையில் அது தொடர்பிலான மேலும் சில விளக்கங்களை பகிர்கின்றது இன்றைய நலம் வாழ அங்கம். மலேசியர்களில் இருவரில் ஒருவர் உடல் பருமன் பிரச்சனையை எதிர்நோக்கும் நிலையில் இந்தியர்களில் அறுபது விழுக்காட்டினர் இதனை எதிர்கொண்டு வருவதாக கூறுகின்றார் உணவியல் நிபுணர் முனைவர் கனிமொழி அரசு.
அதிகமாக உடல் எடை இருக்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம். சிலவங்க சொல்லுவாங்க, அம்மா அப்பா உடல் பருமனாக இருந்தாங்க, அதனால தான் எனக்கும் உடல் பருமன் பிரச்சனை இருக்குன்ட்டு. ஜெனட்டிக் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் முக்கியமாக ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, அளவுக்கு அதிகமாக உணவு உண்பது. இரண்டாவது, உடல் பயிற்சி செய்யாதது. இந்த ரெண்டு பிரச்சனைகள்னால நீங்கள் சாப்பிட்ற உணவு அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து கொழுப்பாக மாறி உங்கள் உடல் உடம்புக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும்.
சிலர் அதிக மன அழுத்தம் அல்லது அதிக கவலையை எதிர்நோக்கும் போது ஒருவர் அதிகம் உண்பதாக முனைவர் கனிமொழி கூறுகின்றார். இன்னும் சிலர் பசி இல்லாத போதிலும் ஆசைக்காக மட்டுமே உணவை உண்பதாக கூறிய அவர் உணவுக்கும் உணர்வுக்கும் தொடர்பு இருப்பதையும் சுட்டிக்காட்டினார். எனவே சரியான உணவை தேர்ந்தெடுப்பதும் அதனை சரியான முறையில் உட்கொள்வதன் வழியும் இந்த உடல் பருமன் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று அவர் விவரித்தார்.
சீக்கிரம் சீக்கிரம் அப்படியே முழுங்குனீங்கன்னா நீங்கள் அந்த உணவு நிறையா சாப்பிட்டாதான் உங்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அந்த பசி ஆறும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மெதுவாக நல்லா மெண்டு அந்த சாப்பாடை வந்து ரசித்து சுவைச்சு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு முக்கியம். ஒரு வாரத்தில் எத்தனை வாட்டி அந்த உணவு சாப்பிட்றீங்கன்னு முக்கியம். நீங்கள் பல வகை உணவு சாப்பிடும்போது உங்களுக்கு பல வகை வைட்டமின்ஸ், மினரல்ஸ் கிடைக்கும். இந்த ஒரு உணவு சாப்பிட்டாதான் என்னோட வெயிட் வந்து குறையும்ட்டு அந்த மாதிரி எந்த மேஜிக் ஃபுட்டும் இல்லைங்க.
ஐம்பது கிலோகிராம் எடையில் இருக்க வேண்டிய ஒருவர் எழுபது கிலோகிராம் எடையில் இருக்கும்போது அந்நபரின் உடல் உறுப்புகளில் அதிகமான அழுத்தம் ஏற்படுவதோடு நீரிழிவு, அதிக கொழுப்பு, புற்றுநோய் போன்ற பல உபாதைகளுக்கும் அது வித்திடுவதாக கனிமொழி கூறினார்.
இப்போ வந்து உணவு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு அல்ல மூணு கிளாஸு சீனி பானங்கள் நீங்கள் குறைக்கும் போதே ஒரு நாளில் வந்து ஐநூறு கேலரி குறைக்கலாம்.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஐநூறு கேலரி குறைத்தா ஒரு மாதத்தில் வந்து ஒன்று அல்ல இரண்டு கிலோகிராம் வந்து உடல் எடையை நீங்கள் குறைக்கலாம். இதே நீங்கள் வந்து எக்ஸசைஸ்னு பண்ணீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரக்சர்ட் எக்ஸசைஸ் தேவை. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து அந்த ஐநூறு கேலரிஸை குறைக்க வேண்டும். ஸோ சாப்பாடு மட்டும் இல்லை, உடல் பயிற்சியும் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு வந்து உடல் எடையை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருக்க உதவி செய்யும்.
மலேசியர்களிடையே, குறிப்பாக சிறு பிள்ளைகள் இடையே அதிகரிக்கும் உடல் பருமன் பிரச்சனையை கையாள்வதில் பெற்றோரின் ஒத்துழைப்பும் அவசியம் என்று நேற்று மார்ச் நான்காம் தேதி அனுசரிக்கப்பட்ட உடல் பருமன் விழிப்புணர்வு தினத்தையொட்டி Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது முனைவர் கனிமொழி அதனை கூறினார்.